ஐயோ தல, உள்ள பட்டாசு கொளுத்திறானுங்க தல. லட்சுமி, ரூபினி, ரந்தினி எல்லாருமே ஒரே ஸ்கிரீன்ல மெயின் ஸ்கிரீன் வந்துட்டானுங்க. உட்கார கூட இடம் இல்ல. மேல பட்டாசு டமால் டுமில் வெடிக்குது. யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியல. விளையாடு மங்காத்தான்றா விளையாடுறானுங்க பசங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. உள்ள செம்ம கூட்டம். ஒரே ஸ்கிரீன்ல கிட்டத்தட்ட இருக்கிற மொத்த ஸ்கிரீன் பசங்களும் ஒரே ஸ்கிரீன்ல இருந்தா என்ன பண்ண முடியும்? பவுன்சரால ஒண்ணுமே பண்ண முடியல, யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. பட்டாசு அங்க எங்கன்னு வெடிக்குது. ரோகிணினா தலைதான்.
ப்ரோ, இப்ப பாத்தீங்கன்னா காலைல தலைக்கு பாலாபிஷேகம், கேம்பாபிஷேகம் பண்ணாங்க. இப்ப படம் முடிஞ்சு வரும், மலை அபிஷேகம் வருது. பாத்துங்க, கடவுள் எதுக்கு சொல்றாரு? இவர் தான் மனித கடவுள்னு சொல்றாரு. புரிஞ்சுங்க, கத்துங்க, தெரிஞ்சுங்க, அவ்வளவுதான்.
கொடூரமா ஒரு சம்பவம். சூற விட்டாங்க, சூற விட்டாங்க. படடா இதான் படம். அமுகு டுமுகு அமால் டுமால். கடவுள்னா தலை, தலைனா கடவுள். ரோகிணினாலே தலைதான், தலைதான்.
ரோகிணினாலே தலைதான்,
ரோகிணினா தலைதான். ஓ படம் பிளாஸ்ட் ப்ரோ, பிளாஸ்ட் ப்ரோ. பட்டாசு அடிக்குது ப்ரோ. ஓ பட்டாசு அடிக்குது ப்ரோ. Blast bro, blast bro. தலைதான் சோறு.
சைலண்டா இருக்கீங்க ஏன் அப்படி?
நாங்க எப்பவுமே சைலண்டா தான் இருப்போம்.
மழையும் சைலண்டா தான் வரும், ஆனா புயலே வரும். தலை வந்தாலும் புயலும் வரும்.
ஏன் சைலண்டா இருந்தா தலையோட ஃபேன், வேற யாரும் பண்ணல. தலை நான் சொன்னாலும் அது மட்டும் தான். அவர் வந்து அவர் சொல்ற கையில தான் நான் போமே தவிர அமைதியா இருந்தா அமைதியா இருப்போம், சத்தம் போட சத்தம் போட சொல்லுவோம். அவர் என்ன சொல்றதா தான் நான் செய்வேன் தலை. வேற மாதிரி வேற யாரும் சொன்னாங்க.
ராஜா ராஜா ராஜா, இரு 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 இரு. அவர் வேலையில அவர் நிறைய பாத்துன்னு போல, பாக்கட்டும். ஆனா வந்து அவர் பேசுனது நம்ம யாரு, இது வந்து சும்மா டைம் பாஸ் அவர் பண்றா போல, அது பிரச்சனை கிடையாது. அவர் பண்ணோன்னு பண்றா போல, நான் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் பெரியவங்க பண்ற வேலை.
அவர் பேசுனா அவர் கரெக்டா பார்த்துட்டு போட்டோம். நான் மஜாவா இருக்கட்டும். தலை எப்படின்னா தலை தான் ப்ரோ. ரோகினா வேற யாரும் இல்லை ப்ரோ.
நானே வேற ஒரு ஸ்கிரீன்ல புக் பண்ணி தெரியாம போனேன். ஆனா இவங்களாலதான் நான் வந்து இந்த என்ஜாய்மெண்ட்டே அனுபவிக்க முடிஞ்சது. நான் என்ஜாய்மெண்ட்காக தான் வந்தேன். பட் இனி ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் டே. தலை என்ட்ரில இருந்து எல்லாம் அவர் ஒரு ஒரு சீன் வந்தாலும் சிகரெட் பிடிச்சாலும் நல்லா அவர் மனுஷன், அவரோட கேரக்டர் வைஸ் எல்லாமே அதுக்காக தான் நான் என்ஜாய் பண்ணேன். அவரோட ஃபேனா இருக்க நான் பெருமைப்படுறேன். நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனா இருக்கிறது. பாட்டு ரிப்பீட்னா ஆடாம ஜெயிச்சோமடா அது போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஓகே, எனக்கு அவங்களுக்கு பிடிக்காது. பட் ஆனா நான் தலைக்காக, ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்காக, இவர் ரெண்டு பேருக்காக தான் வந்தேன். Because action king Arjun படத்தை நான் வந்ததே இல்லை. ஸோ இதுவும் எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட் தான் எதுவாக இருப்பினும். 2007ல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்போல்லாம் எனக்கு என்னை பேரண்ட்ஸ்லாம் கூட்டி போனது இல்லை. ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தேன். ஸோ ஹாப்பியா இருந்தது, சொல்லிக்கவே முடியல. ஆரா இன்ஃபினிட். புதுசா பாக்குற மாதிரி தான் இருந்தது. எதுவுமே புதுசா பாக்குற மாதிரி இருந்தது. நான் படம் பார்த்தே ஒரு 5 வருஷம் மேலேயே ஆயிடுச்சு. மறுபடியும் நான் பார்க்கல. அது இப்போ ரீ ரிலீஸ் மாதிரி இருக்கும். அது எனக்கு ஒரு புதுசா பாக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இதோ வானத்துல இப்ப மழை பெய்யுதே, அந்த பிளெஸிங்ஸ் மாதிரி தான் பாக்குறேன்.
அவரோட என்ட்ரியே கூஸ் பம்ப்ஸாக தான் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக நல்லா இருந்துச்சு.
படம் ஒர்த்தான ரிலீஸ் கண்டிப்பா. எல்லாருமே என்ஜாய் பண்ண தொண்டையே போயிடுச்சு எனக்கு. எல்லாருமே ஃபுல்லா ஃப்ரண்ட்ல போய் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு வைப். ஆக்ஷன் சீன் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ நான் சின்ன வயசுல பார்த்தேன், மறந்துச்சு கொஞ்சம் கதை. சூப்பரா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் எல்லாமே செம படம். அந்த வீலிங் சீன் அப்போ ஹோல் தேட்டரே ஏந்துட்டாங்க, சவுண்டே கேட்கல. என்ன பண்றாருன்னே எங்களுக்கு தெரியும். நாங்க லாஸ்ட் வர உட்காந்துருந்தோமா, ஃபுல் பிளாஸ்ட். ஒர்த்தான ரீ ரிலீஸ்க்கு எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கணும். கண்டிப்பா எல்லாருமே வந்து இந்த ரீ ரிலீஸ் பார்க்கணும். இதுக்கப்புறம் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது. மங்காத்தா ஒர்த்தான படம், கண்டிப்பா வந்து பாருங்க எல்லாம். கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் அந்த ட்விஸ்ட் ரொம்ப இதுவா இருந்துச்சு. எல்லாருமே செம்ம கூஸ்பம்பா இருந்துச்சு. ரொம்ப கண்டிப்பா வந்து பாருங்க எல்லாமே படம். யுவன் சங்கர் சார் பிஜிஎம், அந்த அந்த ஒரு பிஜிஎம் தானா சூப்பரா இருந்துச்சுண்ணா. எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே செட் ஆச்சுண்ணா. சூப்பரா இருந்துச்சு படம். ரிப்பீட்டட் கேட்டோம், ஆனா போடல. மேபி மெயின் ஸ்கிரீன்ல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நாங்க கேட்டோம் ஃப்ரண்ட்ல, ஆனா போடல.
அரசியல் வேணா மதித்தே போதும், அரசியல் வேணா மதித்தே போதும்.
ரோகிணினாலே துணைதான்.
பார்த்தா மாதிரி.